இயற்கையின் கருணன் அவரை பார்த்துருக்கீங்களா? வாங்க காமிக்கிறேன். தோ இவர் தான். இந்த மரத்தை, மாமரத்தை நான் நடலைங்க. 15 வருஷத்துக்கு முன்னுக்கு இந்த மரத்தை நான் ஒருத்துக்கிட்ட இருந்து தத்து எடுத்தேன். அவர் சொன்னார், நட்டவர் சொன்னார், இது காய்க்காது, பூக்காது, இது வீணா போன மரம், இதை நான் வெட்டி சாய்க்க போகிறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இந்த மரத்தை நான் தத்தெடுத்துக்கிறேன், என் பிள்ளை மாதிரி வளர்க்குறேன், இந்த மரத்தை என்கிட்ட கொடுத்துன்னு சொன்னேன். ஒரே வார்த்தை தான் சொன்னேன், என்கிட்ட காசு இல்லை, நீ நல்லா பூத்தெடு, இந்த சாப்பாடை வச்சு தான் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், குரங்கு சாப்பாடு போட போகிறேன், அதனால் நீ வந்து காய்ச்சி கொடு அப்படி சொன்னேன். இந்த ரோட்டில் கொட்டி கிடந்து வீணாக போகும். இந்த பழத்தை இப்போ நான் எடுத்து நான் குரங்குக்கு போட போகிறேங்க. பாருங்க, அன்றாடம் இந்த மாதிரி ஒரு 2 வாளி கிடைக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக பூத்து இருக்கு. சொன்ன ஒரு காரணத்துக்காக கர்ணன் மாதிரி அள்ளி அள்ளி வணங்குதுங்க இந்த மரம். பழங்கள் பழுத்து அல்லூரில், பெரிய அல்லூரில் கொட்டி கிடக்கும். வீணா போகாம இருக்க தான் இந்த மாதிரி அல்லூரில் இறங்கி எடுத்து இந்த குரங்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கு. அன்பா பேசி அன்பா அரவணைத்து இந்த மரத்துக்கிட்ட நான் சொன்ன ஒரு காரணத்துக்காக இந்த மரம் தொடர்ந்து 15 வருஷமா எனக்கு காய்ச்சி கொடுக்குதுங்க. பல பிராணிகள் இந்த மரத்தினால வாழுது, அணில் வாழுது, பறவைகள் வாழுது. இந்த பழத்தை போய் குரங்குகளுக்கு போட்டாலும் நிம்மதியாக சாப்பிடுதுங்க.